வீட்டு உபயோகப் பொருட்களின் பராமரிப்பு ceiling fan. Home appliances maintenance ceiling fan. சீமாவிற்கு ஏற்கனவே வியர்த்தது. அதோடு மேலே இருந்த ஃபேன் மிகவும் மெதுவாக சுழன்று கொண்டிருந்தது. என்ன செய்யலாம் என்று சீமா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே பிரதமின் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் உதவிக்கு வந்தனர். ஃபேனை சரி செய்ய காம்பினேஷன் இடுக்கி, neon tester, wire stripper, spanner, screwdriver மற்றும் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் போன்ற சில கருவிகளை எடுத்தனர். ஹேண்டி ஸ்கில் குழுவினர் ஃபேனின் மின்சார விநியோகத்தை நிறுத்திவிட்டு ஃபேனின் முக்கிய பாகங்கள் சேதமடைந்துள்ளதால் ஃபேன் சுத்தாமல் இருக்கிறதா என ஆய்வு செய்தனர். அதே சமயம் சீமாவுக்கும் இந்த பாகங்களை பற்றி கற்றுக் கொடுத்தார்கள். நாமும் ஃபேனின் பாகங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். மின்தேக்கி. இது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை சேமிக்கும். ஃபேனை இயக்கும் போது மின்தேக்கியானது சீலிங் ஃபேன் சுழல்வதற்கு தேவையான கூடுதல் ஆற்றலை வழங்குகிறது. ஃபேன் சத்தமில்லாமல் குறைந்த வேகத்தில் இயங்கும் போது எலக்ட்ரீஷியன்கள் பொதுவாக மின்தேக்கியை மாற்றுவார்கள். பியரிங். ஃபேனில் உள்ள பியரிங்குகள் எந்த சத்தமும் இல்லாமல் சீராக சுழல உதவுகிறது. இருப்பினும் பியரிங்குகள் சேதமடைந்தால் ஃபேன் சத்தம் போட தொடங்குகிறது. எனவே ஃபேனிலிருந்து சத்தம் வந்தால் எலக்ட்ரீஷியன்கள் பியரிங்குகளை மாற்றுவார்கள். ஷேக்கில் நட். ஃபேனை கூரையில் பொருத்துவதற்கு ஷேக்கில் நட் உதவுகிறது. ஃபேன் தள்ளாடினால் ஷேக்கில் நட்டை இறுக்கினால் பொதுவாக சிக்கல் தீர்ந்துவிடும். இதோடு சேர்த்து ஃபேனில் வேறு சில குறைபாடுகளும் இருக்கலாம். அவை: சில நேரங்களில் ஃபேனை தொட்டால் மின்சார அதிர்வை உணரலாம். இதன் காரணம் கம்பிகளின் இன்சுலேஷன் தேய்ந்து ஃபேனை தொடுவதால் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் எலக்ட்ரீஷியன்கள் ஃபேன் வயரிங் இன்சுலேஷனை சரி செய்வார்கள். சில நேரங்களில் ஃபேனுக்கு மின்சாரம் பாயாது. இந்த சூழ்நிலையில் மின்சார வழங்கல் இணைப்பு, சுவிட்ச் மற்றும் ரெகுலேட்டரை எலக்ட்ரீஷியன்கள் சரிபார்ப்பார்கள். ஏதேனும் ஒரு பாகம் பழுதடைந்திருந்தால் அதை மாற்றி விடுவார்கள். சீமாவின் ஃபேன் மெதுவாக சுழன்று கொண்டிருந்தது. எனவே ஹேண்டி ஸ்கில் குழுவினர் மின்தேக்கியை சரிபார்த்து அது பழுதடைந்திருப்பதை கண்டறிந்தனர். அவர்கள் அதை புதியதாக மாற்றினர்.
சீமாவின் ஃபேன் மீண்டும் சரியாக வேலை செய்ய தொடங்கியது. சீமாவுக்கு இப்போது ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் பெண்களின் உதவியால் சீலிங் ஃபேனில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அவை எதனால் ஏற்படக்கூடும் என்பது தெரிந்துவிட்டது. இப்போது அவரது ஃபேனில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் எலக்ட்ரீஷியன் உதவியுடன் சரியான நேரத்தில் அதை அவரால் சரி செய்ய முடியும். கன்க்ளூஷன். இந்த வீடியோவில் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் சீமாவுக்கு சீலிங் ஃபேனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தெரிவித்தனர். பழுதடைந்த மின்தேக்கி, சேதமடைந்த பியரிங்குகள், ஃபேன் தள்ளாடுவது, ஃபேனில் மின்சாரம் பாய்வது, இந்த சிக்கல்கள் பற்றியும் அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்பது பற்றிய தகவல்களையும் அவர்கள் வழங்கினர்.